வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதாஜோ. இன்னைக்கு திரும்பவும் அம்பை அவர்களுடைய கதை. சாகித்ய அகாடமி விருது பெற்ற அம்பை அவங்க ஏராளமான பெண்ணியம் சார்ந்த, பெண்கள் சார்ந்த, பெண்களினாக புறவெளி சார்ந்த கதைகளை ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. பெண்களுடைய வலி வேதனை கடந்து தான் பெண்கள் பயணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு கதைகளின் மூலமாக அழுத்தமாக பதிவு செஞ்சுருக்காங்க. அதில் மிக முக்கியமான கதையாக நான் பார்க்குறது the great Indian kitchen அப்படின்னு சொல்லி மலையாளத்தில் வெளிவந்து தமிழ்லையும் எடுக்கப்பட்ட வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை. ஆமாம், அந்த படத்தோட மையக்கருத்து இந்த கதையிலிருந்து தொடங்குதோ அப்படின்னு தான் இந்த கதையை படித்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் தோணும். ஏன்னா அப்படியே இருக்கும். இந்த கதையை படிக்க தொடங்கும் போதே அந்த வலியோடு தான் தொடங்குற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா வீடு வந்து எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும் எல்லா இடத்துலையும். ஆனால் அந்த சமையலறை மட்டும் எங்குமே ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அப்போது எப்படி தொடங்குறாரு பாருங்களேன். கிஷனோட அப்பா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கினாரு. அப்போ என்ன விலை அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அப்போ இது என்ன காலகட்டத்தில் எழுதப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது கூட நமக்கு யோசிக்க வைக்கும். சதுர கஜம் வந்து எட்டனா விலைக்கு வாங்கினாராம். அவர் வீடு கட்டிட்டார். இந்த எட்டனா, அந்த கஜம், சதுர கஜம் இப்படிங்கிறது எல்லாமே நமக்கு புது வார்த்தையாக இருக்கலாம். ரயில் பெட்டி மாதிரி வரிசை வரிசையாக அறைகள் இருக்குது. அதில் கடைசியாக ஒட்ட வச்ச மாதிரி சும்மா போனால் போகுது கொசுறு கொடுப்பாங்க இல்லையா? நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி கடைசியில் கிளம்பி வரும்போது மளிகை கடையிலேருந்து கொடுப்பாங்க. நீங்கள் பம்பாய் மிட்டாய் சின்ன வயசில் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் இந்த வாட்சு க கையில் மோதிரம்லாம் கட்டி விட்டது கடைசியில் கொஞ்சம் ஒரு கொசுறு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒட்ட வச்ச மாதிரி ஒரு வீட்டோட கடைசியில் ஒரு சமையலறை இருக்கும். அந்த சமையலறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறோ எட்டுக்கு எட்டோ சின்னதாக ஒரு குண்டு பல்பு எரிஞ்சுக்கிட்டு அது ஜீரோ வாட்ஸ் பல்ப் மட்டும்தான் அதில் எரியும். அதுக்கு ஜன்னல் ஒரு குட்டியூன்னு இருக்கும். இப்படியான சமையலறை தான் அவங்களோட வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான சம்பிரதாயம் மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்கிற அதே மாதிரியான சமையலறை தான் கிஷனோட வீட்லேயும் இருந்துச்சு. கிஷனோட அம்மா தான் வந்து ஜிஜி. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மருமகளும் கல்யாணம் முடிச்சு வரும்போது சமையலறைக்குள்ள வந்து சமையலை பார்த்து பாராட்டி தங்க வளையல் போடுறதுக்கு முன்னாடியே களிம்பை கையில் கொடுத்துருவாங்களாம். என்ன களிம்பா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், காலில் தடவுறதுக்கு தான். ஏன் அப்படின்னா அவங்க சமையலறையில் எந்நேரமும் கீழே வந்து அந்த பைப்பில் இருக்கிற தண்ணி சமையலறை ஃபுல்லாக நின்றுட்டே இருக்குமா. அந்த தண்ணிக்குள்ளேயே நின்றுட்டு இருந்த ஒரு பெண்ணுக்கு என்னாகும், காலில் வந்து வெடிப்பு வந்துடும். ஸோ அவங்க களிம்பை கையில் கொடுத்து அப்புறம் தான் தங்க வளையலே போடுவாங்களாம், நீ நல்லா சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான ஒரு சமையலறையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமையலறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து இருக்கும், ஜன்னலில் இருக்கும், குட்டி ஜன்னலாக தான் இருக்கும். அந்த ஜன்னல் பார்த்தீங்கன்னா அந்த முகம் மட்டும் தெரிகிற அளவுக்கான குட்டி ஜன்னலாக தான் இருக்கும். அந்த ஜன்னல் வழியாக பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை தெரியும். என்னதான் வந்து வெடிப்பு பாதங்களில் உறுத்தினாலும் கூட அந்த மலையை பார்க்கும்போது அந்த வருத்தமெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஜன்னல் வழியில் மலையை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு கூட இல்லாமல் துணியை காய வைக்கிறதுக்கான ஒரு இடமா அங்கே ஒரு கயிறு கட்டி துணியை காய வச்சுருவாங்க. அப்போது இப்படி இருக்கிற ஒரு இடத்துல தான் ஒரு நாலைந்து பெண்கள் அந்த சமையலறைக்குள்ளேயே தங்களுடைய வாழ்க்கையை வச்சுருக்கிறாங்க. ஸ்ட்ராங்காக ஜிஜி இருந்தப்போ சின்ன வயசில் கல்யாணமாகி கொஞ்ச நாளில் என்ன நடக்கும் அப்படின்னா, பெண்கள் சாப்பிடுவாங்க இல்லையா, மதுபானம் சாப்பிடும்போது சாயந்தர நேரத்துக்கு விதவிதமான என்ன சைட் டிஷ் மாதிரியானது செஞ்சு கொடுக்கறது. அப்போ அந்த நேரம் பார்த்து யாராவது வந்தாங்க கூட அவங்களுக்கு உடனே போட்டு கொடுக்கணும். சமையலறை மூலையில் ஒரு குமிட்டி அடுப்பு எந்நேரம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அதில் டீ கொதிச்சுக்கிட்டே இருக்குமா. அப்போ யாராவது உள்ளே வந்தால் கூட சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சி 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 இல்லை இல்லை நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், விடுங்க விடுங்க அப்படின்னு சொன்னாலும் கூட, அட இல்லை சும்மா சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாய் கொண்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. வந்ததுமே அவங்க வேணாம் வேணான்னு சம்பிரதாயத்துக்காக சொல்லுவாங்க, ஆனால் வாங்கி குடிச்சிருவாங்க. குடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் எந்திரிக்க போகும்போது மறுபடியும் ஜிஜி அப்படியே ஒரு தட்டில் ரெண்டு கபாப் கொண்டு வாவே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சமையல் அறைக்கு போய் எட்டரைக்கு முன்னாடியே உன்னையும் உங்கள் மனைவியை கூப்பிட்டு இந்த மோத்தி பரோட்டா செஞ்சியே ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதை கொஞ்சம் வெண்ணெய் தடவி கொண்டு வா பார்க்கலாம், வந்தவர் பேரை சொல்லி சாச்சா ருசி பார்க்கட்டுமே அப்படின்னு சொன்னதும் வந்தவர் வந்து தோல்வி ஒப்புக்குவார். ஆமாம் ஆமாம் இப்படியெல்லாம் சொன்னால் யாருக்கு தான் சாப்பிட்லான் இருக்காது, உடனே அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவார். இப்படி தான் பெண்கள் அப்படிங்கிறவங்க சமையலறைக்குள்ளேயே தன்னுடைய காலத்தை முடக்கிடுறாங்க. வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு என்ன என்ன போட்டு கொடுக்கணும், எந்நேரமும் சமையல் அறைக்குள்ளேயே இருக்கணும். அப்போனா வந்து நீங்கள் சமையல் அறைக்குள்ளே பெண்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கூட ஒரு இதை படிக்கும்போது, அப்போது யார் சமைச்சு கொடுக்குறது? அப்போ வீட்டுக்கு வந்ததை வீட்டுக்கு வந்தவங்களை கவு கவனிக்கிறது தானே ஒரு தமிழர் பண்பாடு அப்படின்னு நினச்சா கூட யோசித்து பார்த்தோம்னா எந்நேரமும் சமையல் அறைக்குள்ளே இருக்கிற ஒரு பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். எவ்வளவு அருமையாக இந்த கதை வழியாக அதை வந்து அப்படியே நுணுக்கமாக ஆராய்ஞ்சு எழுதியிருக்கிறாங்க. அந்த வீடில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய லைட் இருக்கும். முதல்லயே சொன்ன மாதிரி அந்த சமையல் அறையில் மட்டும்தான் ஜீரோ வாட்ஸ் பல்ப் இருக்கும். ஜன்னல் இருக்கு இல்லையா சமையல் அறையில், ஜன்னலுக்கு பக்கத்தில் ஒரு தாழ்வாரம் இருக்கும். அதை அகலமாக்கலாம், நாற்காலி போட்டு உட்காரலாம், பாத்ரூம் கட்டுனா அதில் ஒரு பெரிய தொட்டி போடலாம், அப்படியெல்லாம் வந்து யோசனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. யார் அப்படின்னா அவங்களோட கிஷனோட அப்பா. ஆனால் வந்து மீனாட்சி சொன்னால் கொஞ்சம் இந்த ஜன்னலை பெருசு பண்ணி கொஞ்சம் நாங்கள் விஸ்தரமாக பார்க்குற மாதிரி அந்த சைடில் அப்படியெல்லாம் என்னென்னமோ இவங்க வந்து ஐடியா சொல்ல ஆரம்பித்தாங்க. இதை பார்த்ததையும் என்னடா இது நாள் வரைக்கும் வந்த மருமக யாருமே வந்து நீங்கள் இப்படி பண்ணலாம் வீட்டை அப்படி பண்ணலாம் அப்படின்னெல்லாம் சொல்லலை. அந்த இடத்த ஒரு ஒரு பிளெயினாக விட்டுட்டா நாங்கள் பார்ப்போம், எதுவுமே அந்த இடத்துல பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண் சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ஒரு அறிவுரை சொல்கிற அளவுக்கெல்லாம் அந்த வீட்டில் பெண்ணுக்கு ஒரு இடம் கொடுக்கல. இந்த மீனாட்சி சொல்லும்போது எல்லாம் ஆச்சரியமாக தான் பார்ப்பாங்க. அப்போ கூட வந்து என்ன யோசனை சொன்னாலும் கடைசியில் அப்படின்னு தொண்டை சரும்னாரு அப்படின்னா அவ்வளோதான் உன் லிமிட்டு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த தமிழ சமையலறை தொட்டி கூட ரொம்ப சின்னதாக இருக்குது, தண்ணி வேறு சரியாக போகிறதில்ல, வேலைக்காரி அங்கேயே நின்று பாய் பாத்திரம் தேய்க்கிறான், நாங்களும் அங்கேயே நாள் முழுசும் நிற்கிறோம். ஜன்னலுக்கு வெளியே துளி துணி தொங்குனா மறைக்கிற மாதிரி இருக்குது பாப்பாஜி, கொஞ்சம் அதை பாருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்? மீனாட்சி. சொன்ன உடனேயும் ஆமாம் ஆமாம் மீனாட்சி சொல்கிறது கூட சரிதான்ப்பா அப்படின்னு சொல்லி கிஷன் வந்து சொல்லும்போது, ஆமாம் நீ எங்கே சமையலறை பக்கம் போன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்படி வந்து கிண்டலும் கேலியுமா போனாலும் கூட இவளோட கருத்து ஏற்றுக்கப்பட்டுச்சான்னு பார்த்தா இல்லை. அவங்க என்ன நினச்சாங்களோ அதே மாதிரி கொஞ்சம் பார்த்துட்டு இருந்த மலையை கூட மறைச்சு அந்த இடத்துல ஒரு பெரிய ரூம் போட்டுறாங்க. ஒரு இடத்துல எழுதுறாங்க, பப்பாஜி மௌன சவால் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, பெண்ணே மைசூர் பெண்ணே, இங்கே நிரந்தரமாக வாழாத உனக்கு மலை எதற்கு, அதன் பச்சை எதற்கு? ராஜஸ்தானுக்கு சமையல் கட்டுக்கும் பண்பாட்டுக்கும் ஜன்னலுக்கும் பாத்திரம் அலம்பும் தொட்டிக்கும் என்ன சம்பந்தம் பெண்ணே? கருத்த நிறமுடைய முக்காடு அணிய மறுக்கும் என் பையனை வசியப்படுத்தி நிறைய பேசும் பெண்ணே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே அவங்கள பார்க்குறாங்க. அப்போது நீங்கள் என்னதான் சொன்னாலும் நான் எடுக்கிறது தான் முடிவு, நீ என்ன வேணாலும் பேசிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இருக்குது. இப்படி போயிட்டுருக்கிறப்போ ஒட்டுமொத்த குடும்பத்தோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படி ஜிஜிக்கிட்டு இருக்குது. படி ஜிஜி யாருன்னா கிஷனோட அப்பாவோட சின்னம்மா. அம்மா இறந்ததுக்கப்புறம் கிஷனோட தாத்தா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க. இந்த பாப்பாஜியோட ஒய்ஃபுக்கும் படிஜிஜிக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் வித்தியாசம் இருக்கும். ஸோ அவங்க தான் இந்த வீட்டோ வீட்டோட மொத்த கண்ட்ரோலும் கையில் வச்சுருப்பாங்க. இப்படி ஏன் அவங்க வந்து மொத்த கண்ட்ரோலையும் கையில் வச்சுருக்காங்க? எவ்வளோ வயசான அப்பாவும் கூட தன்னுடைய கண்ட்ரோலை தன்னோட மருமகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நாளும் நினச்சதில்லை. அப்படி கொடுத்துட்டோம்னா தனக்கு மதிப்பிழந்து போயிடும். சமையலறையில் ஆட்சி செய்யணும் ஒரு பெண்ணு, அந்த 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 ஆட்சியை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையிலேயே அவங்க இருப்பாங்க. அப்போது அவங்களுடைய வாழ்க்கையை சொல்கிறாங்க. ஒரு ஒரு நாளைக்கு என்ன வேலை செய்கிறாங்க அந்த பெண்கள் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, மலை மலையாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சு, கூட கூடையாக வெங்காயம் அரிஞ்சு, கிலோ கணக்கில் மாமிசம் சமைச்சு, மாலை வேளைகளில் கேசர் கஸ்தூரி குடிக்கும்போது அப்பளம் சுடுறது, பக்கோடா செய்கிறது, குடல் பொரிக்கிறது, இப்படி நிறைய வேலைகளை செஞ்சு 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 பெண்கள் வந்து தங்களுடைய இருப்பை நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத சமையலறை வழியாக மட்டும்தான் காமிச்சிக்க முடியுதோ அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அப்போது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை இந்த சமையலறைக்குள் எப்படி முடக்கப்படுகிறது? இது கிட்டத்தட்ட இருபது முப்பது பக்கம் வர்ற கதை. நீங்கள் ஒரு ஒரு வரியும் வாசிக்க வேண்டிய கதை. ரொம்ப அழகாக கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளோ அருமையாக எழுத முடியுமா, ஒரு தைரியமாக ஒரு பெண்ணுடைய ஒரு சமையல் கட்டுக்குள் முடக்கப்பட்ட பெண்ணுடைய வழியை அப்படின்னு சொல்லி பார்த்ததும் தோணும். இதில் இன்னொரு கேரக்டர் கொண்டு வராங்க. கிஷனோட சித்தி, ஐம்பது வயசு, பதினஞ்சு வயசுலேயே விதவை ஆயிட்டாங்க. கிராமத்தில் டீச்சராக இருந்தவங்க. அப்போது அவங்க ரொம்ப ஒரு ரசனை மிகுந்த ஒரு பெண்ணாக இருந்திருக்கிறாங்க. இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே கணவரை இழந்ததுனால அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் வந்து தனியாக தான். அவங்க கறி சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வெஜ்ஜு தான் சாப்பிட்ணும். அப்போது ஒரு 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 வரி எழுதுகிறாங்க, யோனியும் கருப்பையும் மார்பு காம்புகளும் கல்லாகின. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிஷனோட சித்திக்கு.
அதாவது கணவனை இழந்த பெண்ணுடைய வேதனை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு கறி சாப்பிட்லான்ட்டு இருக்காதான், ஒரு நான்வெஜ் சாப்பிட்லான்ட்டு இருக்கு தானே. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மாதத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு வந்து ரொம்ப சாமி வந்துடும். நல்ல சாமி வந்து ஆடி முடித்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, நல்லா கறி சாப்பாடும் மதுவும் கேட்பாங்க. அந்த அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா குடிச்சிட்டு சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் எந்திரிச்சு எதுவுமே நடக்காத மாதிரி கேட்பாங்க. நான் இதை படிக்கும்போது கிராமத்தில் வந்து சாமி வந்து பெண்கள் ஆடுவாங்க. அது என் என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியலனாலும் கூட, பெரும்பாலும் இந்த சாமி வந்து ஆடுற பெண்கள் வந்து உளவியல் ரீதியான ஒரு அணுகுமுறையில் பார்க்கும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற சில அடக்கி வைக்கப்பட்ட அந்த ஒரு விஷயந்தான் வெளியில் வர்றதுக்காக தன்னை மீறி அதை செஞ்சிடறாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணும். தனக்கு அந்த நேரத்துலையாவது அடி பண்ணிடுறாங்க அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு பெண்கள் வந்துடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணும் இவங்க சொல்லியிருக்கிறது. அந்த மலைக்கு பக்கத்தில் ஏரி இருக்கும். அந்த ஏரிக்கு போகணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை. சரி ஏரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பயணமாக பயணத்துக்கு எல்லாம் தயாராகிறாங்க. அப்போ கூட பாருங்கள், ஏரிக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க பண்ணுற வேலைகள் இருக்கே, அதுக்கு போகாமே இருந்துக்கலான்னு தோணும். எப்படி அப்படின்னா, இருபது பேருக்கு நூறு பூரி, உருளைக்கிழங்கு, சப்ஜி, தக்காளி சட்னி, சாண்ட்விச் நூறு, நொறுக்கு தீனி, குழந்தைகளுக்கு பால் புட்டி, ஃப்ளாஸ்கில் வெந்நீர், மாலைக்கு மாலை நேரத்தில் சூடாக சாப்பிட பக்கோடா போட ஒரு ஸ்டவ்வு, ஒரு பாட்டிலில் எண்ணெய், கடலை மாவு, வெங்காயம், மிளகாய் பொடி, உப்பு, பெரிய மிளகா, பஜ்ஜி போட இத்தியாதி, இப்படி நிறைய விஷயத்த அவங்க எடுத்துகிட்டு தான் போகணும். எடுத்துகிட்டு போய் அதை செய்யணும். காலையில் எந்திரிச்சு அந்த கொண்டு போகிறதுக்காக விடிய காலையில் ரெண்டு மணி மூணு மணிக்கே எந்திரிச்சு வேலை செஞ்சு ஆரம்பிச்சிருவாங்க. வேலை செய்யும் போதும் கூட சத்தம் போடக்கூடாது, ஏன்னா ஆண்கள் அந்த பக்கம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி தான் அந்த பெண்கள் வேலை செய்கிறாங்க. அந்த பெண்கள் வேலை செய்யும் போது என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது கூட தன்னுடைய அந்த மாதவிடாய் காலத்தில் நடக்கிற விஷயங்களையும், தனக்கு இந்த சீலை பிடிக்குது அந்த சீலை பிடிக்குதுங்கிற விஷயங்களையும் பேசிக்கிட்டே இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அந்த மலையை நோக்கி போகிறாங்க. போகிற வழியில் ஒரு பெண்ணுக்கு அந்த குடும்பத்தை சார்ந்த இன்னொரு மருமகளுக்கு அந்த நாட்கள் மாதவிடாய் நாட்களாக இருக்குது. ஐயோ தெரியாமல் நான் இந்த புடவையை கட்டிட்டு வந்துட்டேன், பின்னாடி தெரியுதான்னு பாரு, ஏதாவது கரையாயிருச்சான்னு பாரு. உண்மையாலுமே வயதுக்கு வந்த ஒவ்வொரு பெண்ணும் இந்த காலகட்டத்தை ஏதோ ஒரு நிலையில் கடந்து தான் போயிருப்பாங்க. ஆமாம், எங்கேயோ ஒரு பக்கம் நம்ம போகிற நேரத்தில் பீரியட்ஸ் டைமில் ஏ திரும்பி நான் கொஞ்சம் முன்னாடி போகிறேன் பாரு, பின்னாடி ஏதாவது ட்ரெஸ்ஸில் ஆயிருக்கான்னு. சரி, எவ்வளோ ஒரு உண்மையை யதார்த்தத்தை இப்படி கதையில் எழுதியிருக்காங்க, உண்மைதானே. ஏன்னா நம்ம பள்ளிக்கு போனதுக்கப்புறம் பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் எங்கேயுமே நமக்கு எதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஸோ அந்த நேரங்களில் இதெல்லாம் படிக்கும்போது உண்மைதானே, இதெல்லாம் கடந்து தானே ஒரு பெண் போக வேண்டி இருக்குது அப்படின்னு நினைக்க தோணுது. அப்புறம் இன்னொன்று எழுதியிருப்பாங்க. அந்த குட்டி பசங்கள்லாம் வந்துட்டு மலையில் பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது, நீ பெரியவனானது என்ன ஆவேன் அப்படின்னு சொல்லி, நான் பைலட் ஆவனாக்கோ அப்படின்னு அந்த பையன் சொல்லு. ஏ பிரியா நீ என்ன பண்ண போகிற? நான் நான் வந்து சப்பாத்தி போட்டுவேன்.
அந்த பேசக்கூட தெரியாத ஒரு குழந்தை அம்மானா சப்பாத்தி தான் போடுவான் அப்படிங்கிறதும், அப்பான்னா ஒரு பெரிய வேலைக்கு போயிட்டு வருவான்னு ஒரு பையனும் உணர்ந்து வச்சிருக்கிறது எவ்வளோ அழகாக ஒரு ரெண்டு வார்த்தைகளில் ரெண்டு வரிகளில் கடந்து போயிருப்பார். பப்பாஜி சொல்லுவார், நான்லாம் ஏகப்பட்ட மலை ஏறி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போது அந்த மலை ஏறுறப்ப நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஜிஜி அப்படின்னு கேட்பாங்க ஒரு மருமக. கேட்டோன்னே, என்ன நான் வந்து குழந்தைங்கள பெற்றுக்கிட்டு இருந்தேன், பதினாலு குழந்தைகள சும்மாவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது எப்படியான ஒரு பெண்களின் வெளி அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது அங்கே தெரியுது. சாயந்தரம் முடிச்சு வர்றப்போ கூட சமையலை பற்றி தான் பேசுவாங்க. ராத்திரிக்கு என்ன பண்ணணும், பூண்டு உரிக்கணும், சப்பாத்திக்கு மாவு பிசையணும், குழம்புக்கு ரெடி பண்ணணும், காய்கறி கட் பண்ணணும், அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வருவாங்க. அப்போது ஒரு தடவை உங்கள் மூணாவது பிள்ளைக்கு எப்படிப்பட்ட மருமக வேணும் அப்படின்னு சொல்லி யாரோ கேட்கும்போது ஜிஜி ப பதிலளிக்கிறாங்க. எப்படின்னு பாருங்கள், படிச்சிருக்கணும், வெளுப்பாக இருக்கணும், பேசாதவளாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. முக்கியமானது பேசக்கூடாது. படிச்சிருக்கணுமா, நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கணும், ஆனால் பேசக்கூடாது. ஸோ இப்படி தான் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் பெண்களே பெண்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டத்தோட ஆண் மனநிலையோடு தான் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு பெண்ணுக்கும் என்ன சொல்லுவா சொல்லி அனுப்புவாங்க அவங்க அம்மா அப்படின்னா, சமையலறையை நீ ஆக்கிரமிச்சுக்கோ, அலங்காரம் பண்ணிக்கோ, மறக்காத, இந்த ரெண்டு தான் உன்னுடைய பலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அது அதை தான் ஜிஜி வந்து தன்னுடைய மருமகளுக்கும் சொல்லுவாங்க. இப்படி கதை முழுவதும் பெண்களுடைய சமையலறை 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 பற்றி மட்டுமே போயிட்டுருக்கும். என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லப்பட்டதாக இருக்கும். அந்த the great Indian கிச்சன்லேயும் இது எது திரும்ப திரும்ப வர மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஒவ்வொரு இடமும் வலியும் வேதனையோடு கிடக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போது கடைசியாக எப்படி முடிக்கிறாங்க பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த சமையலறைக்குள்ளே இல்லாமல் இருந்திருந்தீங்கன்னா, இந்த மூ நம்மளோட மூளைகளில் தலையில் இருக்கிற மூளைகள் இழுப்பறைகள் இவையெல்லாம் போட்டு குழப்பாமல் நிரப்பாமல் இருந்திருந்தா ஆப்பிள் விழுறத ஒரு வேளை பார்த்துருக்கலாம், தண்ணீர் கெட்டில் மூக்கு நுனி ஆவியை பார்த்துருக்கலாம், புது கண்டங்களை கண்டுபிடிச்சிருக்கலாம், கைலாச பர்வதத்தில் அமர்ந்திருக்கிற கா அமர்ந்து உட்கார்ந்து காவியத்தை எழுதியிருக்கலாம், குகைக்குள்ள ஓவியம் தீட்டியிருக்கலாம், பறந்திருக்கலாம், போர்கள், சிறைகள், தூக்கு மரங்கள், இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்மளும் பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான அளவில் எல்லாம் இடப்பட்ட சமையலில் காதிலும் கழுத்திலும் நுதலிலும் உறுத்திய நகையில் பலம் என்று எப்படி நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லியான கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. முங்குங்கள் இன்னும் ஆழமாக, அடியை எட்டியதும் உலகளந்த நீரை தொடுவீர்கள், சுற்றியுள்ள உலகுடன் தொடர்பு கொள்வீர்கள். உங்கள் யோனியும் ஸ்தனங்களும் கருப்பையும் கலன்று விழட்டும், சமையல் மனம் தூர போய்விடும், நகையின் மினுமினுப்பு மறைந்துவிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அதாவது ஜிஜி வந்து மீனாட்சி ஜிஜியை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ரொம்ப அழுத்தமான கதைகளை பதிவு செய்திருக்கிறார் அம்பை. மீண்டும் அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.